கீழடியில் அமர்நாத் வந்து தொடர்ந்து பல இடங்களில் பணியிட மாற்றங்கள் செஞ்சுட்டே இருக்காங்க. அந்த ஆய்வு நடத்தின அமர்நாத்தை
ஃபர்ஸ்ட் அவர் ரிப்போர்ட்டை வந்து திரும்ப கரெக்ட் பண்ணி சப்மிட் பண்ண சொன்னாங்க. இப்போ அதுக்குள்ள வந்து அவர் ட்ரான்ஸ்ஃபர்.
தொடர்ந்து பணியிட மாற்றங்கள்.
இதெல்லாம் நீங்கள் அண்ணன்ட்டே கேளுங்க. உங்களுக்கு எனக்கு வர கோவம் ஏன் உங்களுக்கு வர மாட்டேங்குது? அதே ரத்தம் தானே எனக்கும் ஓடுது, உங்களுக்கும் ஓடுது. இன உணர்வு மான உணர்வு கொண்டு இந்த இனம் எழுச்சி வரலாம், இதான் நடக்கும். திட்டமிட்டு மறைக்கிறாங்கன்னு தெரியுது இல்லை? அப்புறம் நமக்கு எதுக்கு இந்த எதுக்கு என்ன எதுன்னு ஆயிர போகுது? சாகிறதுன்னு ஆயிருச்சு. அது மா தன்மானத்தோடு செத்துட்டு போண்டிதானே. இவன் என்ன இருக்கு? எப்படியும் வரப்போகுது மரணம், எப்படியும் சாக போகிறோம். நாம் நம்ம உயிரோடு இருக்கும்போது சாவு வராது. சாவு வரும்போது நம்ம உயிரோடு இருக்க போகிறது இல்லை. எதுக்கு பயப்படணும்? எதுக்கு பயப்படணும்? அவன் மாற்றுவான், அதிகாரியை மாற்றுவோம். தெரியுது இல்லை நம்மளுக்கு செய்கிறாருன்னு தெரியுது இல்லை. கள்ள கள்ள மதுங்கிறா, கள்ளச்சாராயம் காய்ச்சி கொடுத்தவனுக்கு பத்து லட்சம் செத்தவனுக்கு கொடுக்குறா. சாராய ஆளை வச்சு காய்ச்சி விற்கிற முதலாளி கல்லை எப்படி மதுன்னு சொல்லலாம்? யாராவது சொல்லு, ஒருத்தன் கேளு. அது பசும்பால், இது பணம்பால். புள்ள தின்னுட்டு பா தண்ணியை குடிச்சிட்டு பாலை கறக்குது பசு, இது தண்ணியை குடிச்சிட்டு பா பாலை கறக்குது பனை. இயற்கையின் அருங்கொடை. இந்திய மருத்துவ கழகம் சொல்லுது உணவின் ஒரு பகுதின்னு, அரசியலமைப்பு சொல்லுது அது ம உணவின் ஒரு பகுதின்ட்டு, உணவு பாதுகாப்பு இயக்கம் சொல்லுது, அந்த கழகம் சொல்லுது இப்போ உணவின் ஒரு பகுதி கல் மது இல்லைன்ட்டு. நீ கள்ள மதுன்னு சொல்லு சொல்லு விடு. டாஸ்மார்க்கில் சரக்குக்கு பேர் என்ன சொல்லு? அதை காய்ச்சி விற்கிறவன் யாரு சொல்லு? இந்தியாவில் எல்லா மாநிலத்திலையும் கல் இருக்கும்போது என் மாநிலத்தில் மட்டும் எதுக்கு தடை? இங்கே மட்டும் எப்படா கல் மதுவாச்சு? நானும் எங்கள் ஆத்தாள் அப்பனுமாடா கண்டுபிடிச்சேன் கல்ல. இன்னைக்கு பல ஆயிரம் ஆண்டுகளா என் பரம்பரை பரம்பரையோடு இருக்கிற ஒன்று. இங்கே கரும்பு, வாழை, அது மாதிரி தென்னை, பனை. பனை என்னுடைய தேசிய மரம், என்னுடைய அடையாளம். அதை கல் மதுன்னு சொல்லி குதிக்கிற. ஏன்னா கல்லை குடிச்சிட்டு போயிடுவான், உன்னோட வியாபாரம் படுத்துக்கிறோம். நீ காய்ச்சற ஆலையில் விற்கிற சரக்கு விலை குறைஞ்சிரும், வியாபாரம் குறைஞ்சிரும், உனக்கு வர்ற லாபம் பல ஆயிரம் கோடி. இது கேட்கறதுக்கு ஒருத்தனும் கிடையாது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.